வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். கல் கல் கல், அந்த கல்லை குடிச்ச நிலையா ஒட்டுமொத்த தமிழனும் கல்லாக இருக்கிறோம், கல் போல இருக்கிறோம். தமிழ் தேசிய அரசியல் பனை மரத்தை உருவாக்கும், திராவிட அரசியல் பனை மரத்தை அழிக்கும். ஈவேரா ராமசாமி பனை மரத்தை அழித்தார், அழிப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தார். ஐயா நம்மாழ்வார் பனை மரத்தை வளர்ப்பதற்கு உத்தரவு பிறப்பித்தார். இதே கலைஞர் கருணாநிதியும் இதே திராவிட தேசியம் பனை மரத்தை அழிப்பதற்கு துணை செய்தது. இதே ஐயா கல்லு ராமசாமி பனை மரத்தினுடைய நன்மைகளை கூறி கூறி இன்று பனை மரத்தை வந்து தூக்கி நிலைநிறுத்தி வருகிறார். இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பனை மரத்தை அழிப்பதை அழித்து கொண்டிருப்பதை வேடிக்கை பார்க்கிறார். என் பனைமரம், என் இனம் அழிவது போல என் பனைமரம் அழிந்து கொண்டிருப்பதை அதை தடுத்து நிறுத்தி ஒட்டுமொத்த வீதி எங்கும் பனைமரத்தின் நடுவே நின்று ஒரு கோடி பனைமர விதைகளை விட்டு அதை முழுக்க முழுக்க பனைமரத்தினுடைய சொத்துக்களாக, தமிழுடைய வாழ்வியலுடைய வித்துக்களாக உருவாக்கி சென்று கொண்டிருக்கிற செந்தமிழன் சீமான் அண்ணன் தமிழ் தேசிய அரசியல். நீ திராவிட அரசியல் சீமை கருவேல மரத்தை வளர்க்கும், தமிழ் தேசிய அரசியல் பனை மரத்தை வளர்க்கும். பனைமரம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நன்மை, அஞ்சு சதவீதம் தீமையா இருக்கலாம். ஆனால் சீமை கருவேல மரம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தீமை, அஞ்சு சதவீதம் நன்மை. இப்ப சொல்லுங்க, தமிழ் தேசியம் பனைமரம், திராவிட தேசியம் சீமை கருவேல மரம். உங்களை அழிக்காம ஒருபோதும் தமிழ் தேசியர்கள் உறங்கப் போவதில்லை. அப்பதான் எங்கள் மண் வளத்தையும் எங்கள் இயற்கை வளத்தையும் எங்கள் மரபை மீட்க முடியும். வழக்கறிஞர் தீரன் திருமுருகன். கல்லு எங்கள் உரிமை.